நல்ல ஊழியங்களை செய்யணும்னா பணம் தேவை. சொல்லுங்க, பகலில் தட்டி சொல்லுங்க. பணம் ரொம்ப முக்கியம்னு பேசிட்டு இருக்க உங்க வாழ்க்கையில். ஹல்லேலூயா. பணமோ எல்லாவற்றிற்கும் உதவும். பணம் எல்லாத்தையும் உதவும். Money can do all things. பணம் எல்லாத்தையும் செய்யும். அவன் வேணா வேலைக்காரன், அந்த பணம் கடவுள் கிடையாது. ஹல்லேலூயா. இப்போ உன் வாழ்க்கையில் பணம் ரொம்ப முக்கியம். எத்தனை பேருக்கு பணம் முக்கியம்? இது இதை விட பெரிய மேட்டர் என்னன்னா, இந்த பணம் முக்கியன்றது நான் சொல்லலை, பைபிள் சொல்லுது. இந்த பணத்தை தர்ற தேவன் ஒருத்தர் இருக்கிறாருன்ற நான். இந்த பணத்தை சம்பாதிக்கிற பலனை தருகிற தேவன் ஒருத்தர் இருக்கிறார். ஐஸ்வர்யமும் கனமும் யாரால வருது? அவர்னா யார்? எங்க அப்பாவாலே வருகிறது. ஹல்லேலூயா. எங்க அப்பாவாலே வருகிறது. அப்ப பணத்தை சம்பாதிக்கக்கூடிய பலனை, ஒரு ஆற்றலை, ஒரு பவரை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்குறாராம். கரங்களை தட்டுங்க ஒரு முறை ஆண்டவருக்கு. நீங்க என்ன வேலை செய்றீங்களோ அந்த வேலையில ஆண்டவர் என்ன பண்றாரு? ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை வச்சிருக்கிறார். ஒரு ஆற்றலை கொடுக்கிறார் உங்களுக்கு. ஒரு பெரிய பவர் உங்களுக்கு கொடுக்கிறார் ஆண்டவர் அந்த வேலையை செய்யறதுக்கு. வேலை ஸ்தலத்தில் கூட நான் வேலை செய்வேன்னு வைக்கிற ஆண்டவர் தான் அவங்க கூட இருக்கிறார். நான் நான் உன்னை விட்டு விலகிறது இல்லை, உன்னை கைவிடுகிறது இல்லை என்று சொல்ல தேவன் இருக்கிறார். நீங்க எந்த வேலையில நின்னாலும் நான் வந்து அங்கே வேலை செய்கிறேன்னு. ஹல்லேலூயா. ஆ, வலது கையை பிடித்து கொண்டு உனக்கு துணையாய் நிற்கிறேன், பயப்படாதே. பாதி நேரம் வாழ்க்கை என்ன சொல்லி கொடுத்துருச்சுன்னா, நிறைய தோல்விகளால மனசு காயப்பட்டிருக்கிறதுனால, ஏப்பா இதை செஞ்சால் ஃபெயிலியர் ஆகிடுமோ, இதை செஞ்சால் ஃபெயிலியர் ஆகிடுமோ, இதை செஞ்சால் ஃபெயிலியர் ஆகிடுமோ, இதெல்லாம் எங்கன்னா ரட்சிப்பின் அனுபவம் இல்லாதவனுக்கு தான் இதை செஞ்சாலும் ஃபெயிலியர் ஆகும். ஆனால் நான் சொல்கிறேன், இயேசுவின் நாமத்தினால ரட்சிக்கப்பட்ட அனுபவத்தை பெற்ற உங்களுக்கு எல்லாம் கூடும். நீ எதை செஞ்சாலும் வாய்க்கும்.